நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Day to day YouTube channel மற்றும் DAY TO DAY Telegram குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, ரொம்ப நாளாக வீடியோ போடலை. திரும்பவும் நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், என்னால் வீடியோ கண்டினியூவாக போட முடியாது, எனக்கு வேலை நிறைய இருக்குது, குரூப்பில் வந்து பார்த்துக்குங்க, மஞ்சள் சேட்டை மட்டும் ப்ளே பண்ணுறவங்க குரூப்பில் வந்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. வராத மக்களுக்கு திரும்பவும் அதே நோட்டிஃபிகேஷன் தான். ஓகேங்களா? என்னால் கண்டினியூவாக வீடியோ பண்ண முடியாது, எனக்கு டைம் இருக்கும்போது தான் வீடியோ பண்ண முடியும். தொடர்ந்து மஞ்சள் சாட்டோ இல்லை கெஸ்ஸிங் வேணும்னா நீங்கள் இலவச குரூப்பில் வந்து பயணிக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு அடிஷ்னல் வேணும்னா பெய்டு குரூப் மாறிக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். சரி, இப்போ என்ன திடீர்னு ஒரு வீடியோ அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதுக்கான விளக்கம் தான் இது. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம ரெகுலராக மஞ்சள் சாட்டு கொடுத்துட்ருக்கோம். சரி, ஏபிஏசியில் ஒரு 12 நம்பர் கொடுத்துட்ருக்கோம், கரெக்டுங்களா? நம்ம குரூப்பு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ அப்படி தான் போயிட்டுருக்கு, குறைஞ்சபட்சம் 2 வருஷமாக. சரி, இதை இன்னும் நம்ம எப்படி நம்பர் கம்மி பண்ணலான்னு சொல்லிட்டு கம்மி பண்ணி இப்போ போன வாரத்துலேருந்து அதை கம்மி பண்ணி கொடுத்துட்ருக்கேன் குரூப்பில். ஓகேங்களா? அது 12 நம்பரும் கொடுத்துட்ருக்கேன். அடிஷ்னலாக இது வந்து ட்ரையல் பார்த்தேன், போன மாதம் ஃபுல்லாக ட்ரையல் பார்த்தேன், கரெக்டாக பாஸ் ஆகிட்டுருக்கு. அதனால் இந்த மாதம் குரூப்லேயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏசிபிசிஏபியில் ஒரு 6 நம்பர் மட்டும், 12 நம்பர் 6ஆக குறைச்சிருக்கோம். சரிங்களா? 6ஆக குறைச்சி தினமும் அது கரெக்டாக குரூப்பில் வின்னிங் வந்துக்கிட்டு இருக்குது. என்னையா சொல்கிற, உண்மை சொல்கிறியா, டவுட்டாக இருக்கா அப்படின்னு சில பேருக்கு டவுட் இருக்கலாம். அதை பாருங்கள் நீங்களே. குரூப்பில் கொடுத்தது இந்த நம்பர் இதுவரையிலும் கொடுத்தது, இதுவரையிலும் என்ன நடந்திருக்கு. அதே மாதிரி நேற்று ஒரு 3D winning வந்திருக்கு குரூப்புக்கு. நேற்று 1 மணி சொல்லி 55 பாஸ் ஆச்சு, ஃபாலோ நம்பரு சிங்கிள் ஷாட் 55. இது போல் பிசியில் ஒரு 40 100 ஃபாலோ கொடுத்துருந்தேன் நம்ம மோகன், அதுவும் பாஸ் ஆச்சு. 2 ஷோ பாஸ் ஆச்சு, முந்த நேற்றும் பாஸ் ஆச்சு, நேற்றும் பாஸ் ஆச்சு. அதெல்லாம் வந்து பெய்டு குரூப்பில் கொடுத்தது. பட் ஃப்ரீ குரூப்பில் இந்த மஞ்சள் சாட்டும் கொடுத்து தான் இருக்கும். அது வந்துச்சா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட் இருக்கும்ல, பாருங்கள் நீங்களே. ஓகே, குரூப்பு இது நம்ம இலவச குரூப், ஃப்ரீ குரூப் இது. இன்றைக்கான ஏ போர்டு 2 3 4 கொடுத்துருக்கோம். அந்த 6 நம்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? ஏசிபிசிஏபியில் சொன்ன பாருங்கள், அதுதான் இது. 20 25 30 35 40 45 இன்றைக்கான 6 நம்பர் இது. அந்த 12 நம்பரை கொடுத்துட்ருக்கேன். இது வந்து இன்னும் ஒரு 2-3 நாள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த 12 நம்பரை ஸ்டாப் பண்ணி இந்த 6 நம்பர் மட்டும் கொடுப்பேன். ஏன்னா உங்களுக்கு செலவு இன்னும் கம்மியாகும், ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இது இன்றைக்கி கொடுத்தது. அதை தவிர்த்து நேற்று நம்ம இது வந்து ஃப்ரீ குரூப்பில் கொடுக்கல, பெய்டு குரூப்பில் கொடுத்துருந்தோம். 703 808 பாக்ஸில் இது ஏதாவது ஒன்று வரும்னு சொல்லிட்டு நேற்று நைட்டு, நேற்று 6 மணிக்கு சாரி பாஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? 3 டிஜிட்டு. அதை தவிர்த்து பிசி ஃபாலோ கொடுத்துருந்தோம் 04 40, அதில் 40ம் நேற்று நைட்டு நேற்று பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு முன்னாடியும் 6 மணி சொல்லியும் பாஸ் ஆகிருக்கும். 2 டைம் பாஸ். இதெல்லாம் வந்து ஷோகேசிங் கொடுத்துருந்தோம். நேற்று கொடுத்தது. ஓகேங்களா? நேற்று கொடுத்தது வந்து பார்த்துடலாம் வாங்க. இது வந்து ஃபாலோ நம்பர் கொடுத்துருந்தோம் இல்லையா, அது. ஓகேங்களா? அது நேற்று வந்து 1 மணி சொல்ல பாஸ் ஆச்சு, அது போட்டிருக்குங்க.
அதுக்கு முன்னாடி சாரி, இது ஒன் டேயில் எல்லாமே டெலீட் ஆகிடும். நான் இருங்க, நான் நேற்று கொடுத்ததை எடுத்து போடுறேன். இது வந்து நேற்று அந்த 6 நம்பரில் 07 நேற்று 8 மணி சொல்ல பாஸ் ஆகிருக்கும். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி நாள் 95 955 அடிச்சிருப்போம், அதுவும் இது பாஸ் ஆச்சு. என்ன சொல்கிறோன்னா இது ரெகுலராக பாஸ் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்பர் வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? 12 நம்பர் இருந்தது, முடிஞ்ச அளவுக்கு நிறைய எஃபெக்ட் போட்டு கம்மி பண்ணி இப்போ 6 நம்பர் தான். இதுக்கப்புறம் உங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாக தான் இருக்கும். முன்ன வந்து ஒரு ஷோக்கு 300 ரூவா கிட்ட இருந்தது, இப்போ இன்னும் குறையும். ஏன்னா பாதி நம்பர் குறையுதில்ல, அதுதான் அதை இன்டிமேட் பண்ணுறது தான் ஒரு வீடியோ. இதையும் தாண்டி இன்னொரு ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, வார சம்பளம்னு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடோட வீடியோ இன்றைக்கி நைட்டு உங்களுக்கு அப்டேட் ஆகிடும். 8 மணி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நைட்டு 8 மணிக்கு அது எப்படி எடுக்கணும், எப்படி அதை ஃபாலோ பண்ணணும், ஃபஸ்ட்டு அந்த மெத்தடு எப்படி, அதை எப்படி எடுத்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு மெத்தடு வீடியோவாக இன்றைக்கி உங்களுக்கு வரும். அதுதான் அனௌன்ஸ்மெண்ட்டு. ஓகேங்களா? கண்டிப்பாக பெரும்பாலும் மக்களுக்கு அது யூஸ் ஆகும், யூஸ் பண்ணிங்க. அதே மாதிரி இன்றைக்கி கேரளாவில் டைரெக்டாக 6D, இது சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க, 6 டிஜிட் நேரடியாக 6 டிஜிட் எடுத்து வச்சுருக்கோம். 6 நம்பர் இருக்குது. ஓகேங்களா? 6 டிஜிட் புக்கிங் பண்ணுறாங்களான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் பண்ணிகிட்டு இருந்தால் இப்போ பண்ணுறாங்கன்னு தெரியல. 4D 3D பண்ணுறாங்க. அதனால் அதை நான் அப்படியே குரூப்பில் வந்து பெய்டு குரூப்பில் தான் கொடுப்பேன். ஃப்ரீ குரூப்பில் 2:50க்கு 50 கொடுப்பேன். விருப்பம் இருக்கவங்க 2:50க்குள்ளே ஃப்ரீ குரூப்பில் ஜாயின் பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக ஃப்ரீயாக தான் கொடுப்பேன் அந்த குரூப்பில். இன்றைக்கி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 நம்பர் 4D, 6 number 3D. அது 4D மட்டும் தான், நீங்கள் 3Dயாகவும் பிரித்து வச்சுக்கோங்க உங்கள் விருப்பம். டைரெக்டாக 6Dயே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கெஸ்ஸிங் அப்படி தான் ரூட்டு காட்டுருக்கு. இது நம்மளுடைய குரூப் மூலியமாக, நம்ம நண்பர் மூலியமாக எடுத்திருக்கு. கண்டிப்பாக இன்றைக்கி கேரளாவில் மிகப்பெரிய வெற்றி வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்கேன். ப்ளஸ் வார சம்பளம் மெத்தடு இன்று குரூப்பில் லைவ்னா அதோட வீடியோவை பண்ணி குரூப்பில் போடுறேன், இங்கேயும் போட்டுறேன் யூடியூப்லேயும். நீங்கள் பயன்பெறுங்க. கேரளாவுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. வேணுன்றது குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணி வாங்கிக்கோங்க. யூடியூப்லலாம் வீடியோ போட மாட்டேன். யூடியூப்லாம் போட்டோம்னா அங்கங்கே ஃபார்வர்ட் ஆகும், வர வேண்டிய நம்பரும் வராமல் போயிடும். அதுக்கு தான் குரூப்புக்கே, பெய்டு குரூப்புக்கே கொடுக்க போகிறது 2:50 தான் கொடுப்பேன். ஓகேங்களா? ஃப்ரீ குரூப்லேயும் அதே தான், 2:55 50 தான் கொடுப்பேன். அது ஒரு இன்டிமேட். ஓகேவா? நன்றி மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் விரைவில் சந்திப்போம். ஃப்ரீ குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். விருப்பம் தான் ஜாயின் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.